Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பட்டா சேவலோட வெயிட் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். இப்போ கடந்த ஒரு சில நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய நம்ம நண்பர்கள் கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, பட்டா சேவலை எப்படி வெயிட் வந்து சீக்கிரமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பற்றி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. முடிஞ்சாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த டைப்ளாக் சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ இருக்குது பட்டா. இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் இருக்கும். ஒவ்வொரு சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஜீன்லேயே அதோட லைனை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்று 3 கிலோவில் இருக்கும், ஒன்று 2.5 கிலோவில் இருக்கும். பட் 2.5 கிலோவில் இருக்கிறது சிறுவடையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் பெருவோட லைன் இருக்குது. பட் அதுலேருந்து 1 2 சிறுவட்டாக இருக்கும். இப்போ ஒரு பொட்டையில் வந்து 10 பறிக்கணும்னா 10மே 4.5 கிலோ வராது. இதோ 1 2 இல்லைனா 3க்குள்ளே அந்த மாதிரி தான் 4.5 கிலோ வருமே தவிர மற்றதெல்லாம் 3 3.5 அந்த மாதிரி லாஸ்ட்டில் பறிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வெயிட் குறைஞ்சிட்டு தான் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் ஸ்கில்லை யூஸ் பண்ணி அதில் வெயிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 கிலோலேருந்து அரை கிலோ இல்லைனா ஹையஸ்ட்டாக ஒரு 1 கிலோ முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கோழியோட வெயிட் ஏற்ற முடியாது. நீங்கள் வெயிட் கெயின் பண்ணுற பட்டா சேவலை ஃபஸ்ட்டு பிடிச்சி தனியாக கட்டுத்தர போட்டுடணும். கட்டுத்தர போட்டால் மட்டும்தான் அதோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அப்படி கட்டுத்தர போடாமல் நீங்கள் மற்ற கோழிகளோட விட்டுட்டு இருக்கும்போது அது கோவி ரெடியானதுக்கப்புறமே அது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவ்வளோ இறை எடுக்காது. அது வந்து பெட்டைகளுக்கு தான் இறை எடுத்து தர பார்க்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை பிடிச்சி கட்டுத்தர போட்டுடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தர போட்டதுக்கப்புறம் அதுக்கு வந்து டிவார்மிங் பண்ணிடணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அந்த பூசணிக்காயை வச்சு பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா இங்கிலீஷ் மெடிசன் இருக்குது, அல்பமருங்கிற அந்த மெடிசன் இருக்குது. அதை யூஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுது. அந்த அல்பமர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா வரும். இந்த மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்ஸ்லேருந்தே கொடுக்கலாம். ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருக்கிற சிக்ஸ்லேருந்தே கொடுத்துட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மந்த்துக்கான வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி சீக்கிரமாக வந்துடும். பட் அந்த மாதிரி வெயிட் அதிகமாக கெயின் ஆகலை, ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொடுசாகவே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் அதிகமாக குடற்புழு இருக்கும். அதுக்கு தான் இந்த மெடிசன் வந்து பயன்படுது. உங்களோட சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவிலேருந்து ஒரு கால் கிலோவிலேருந்து ஒரு அரை கிலோ எப்படி வெயிட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா செலவில் பண்ணி முடிச்சிடலாம். 250 டு ஒரு 260 ரூபா செலவாகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 முட்டை பிராய்லர் இருந்தாலும் சரி, இல்லை நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஒரு முட்டை 6 ரூபான்னு கணக்கு போட்டிங்கன்னா 10 முட்டை 60 ரூபா ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா கம்பு, 100 ரூபா கம்பு இருந்தாலே போதும் ஒரு சேவல் வெயிட் கெயின் பண்ண. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. மொத்தம் டோட்டலாக 260 ரூபா யூஸ் பண்ணி பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் சேவலோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு 1 மந்த்து எப்படியும் ஒரு மாதம் ஆயிரும். அந்த ஒரு மாதத்துலேயே உங்கள் சேவலோட ரிசல்ட் வந்து நல்லா பார்க்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, அந்த மாதிரி நான் காஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு போடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் பேரிச்சம்பழம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் செலவு பண்ணி உங்களோட சேவல் வெயிட் கெயின் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக வெயிட் கெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். பட் அந்த மாதிரி இல்லை, என்னால் என்கிட்ட அமௌண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹையஸ்ட்டாக இந்த பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் அந்த மாதிரி கொடுக்கலாம். உங்களோட சேவலோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணுன்னா ஒரு 500 ரூபா, இப்போ அந்த சேவல் வந்து ஒரு 5000 விற்கிறீங்கன்னா ஒரு 500 ரூபா அதுக்கு முதலீடு போட்டு ஒரு 8 மாதம் வரையும் ஃப்ரீயாக விட்டது கூட ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையில் கட்டுத்தர போட்டதுக்கப்புறம் ஒரு 500 ரூபா செலவு பண்ணிங்கனாலே அதோட ஃபுல் சண்டையை பார்க்கலாம். அதே மாதிரி ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ரூபாய்க்கு மேலே அசால்ட்டாக விற்கலாம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா சேவலை ஒருபோதும் கோழிகளோட வச்சு வளர்த்தாதீங்க. அது வந்து நீங்கள் கோழிங்க காட்டிட்டீங்கனாலே அதுக்கு வைக்கிற ஃபீடெல்லாம் வந்து கோழிக்கு தான் கொடுக்க பார்க்குமே தவிர அது சாப்பிடாது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது உங்களோட கோழி வந்து வெயிட் கெயின் ஆகாது. பட்டா சேவல் வந்து கட்டுத்தர போட்டனால அந்த மாதிரி மற்ற கோழிங்களை பார்க்காம தனியாக கட்டுத்தர போட்டுருங்க. மேங்கோழியும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டைகளையும் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி தனியாக கட்டி வைக்கும்போது தான் அது நல்லா ஃபீடு எடுத்துக்கும். அந்த மாதிரி ஃபீடு எடுக்கும்போது தான் அதிக வெயிட் கெயின் ஆகும். அப்படி இல்லை அரை அரை வயிறாக எடுத்துகிட்டு இருந்துச்சுன்னா அது இருக்க வெயிட்டாக தான் இருக்குமே தவிர ஒருபோது வெயிட் கெயின் ஆகாது. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு நேரம் தீனி வச்சிங்கன்னா போதும். அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமாக இருக்கலாம், இல்லை சாயந்தரம் நேரமாக இருக்கலாம். ஈவினிங் நேரம் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங்கில் கரெக்டாக ஒரு டம்ளர் கம்பு வச்சிங்கனாலே போதும் ஒரு சேவலுக்கு. அதுக்கு மேலே அதிகமாக சாப்பிடாது. வச்சோன்னே அந்த கம்பை எடுத்துடணும். ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் வேகமாக சாப்பிடும். இந்த மாதிரி வேகமாக சாப்பிடும்பொழுது டக்குன்னு அந்த கம்பை எடுத்து வச்சிடணும். அப்போ தான் மறுபடியும் அடுத்த நாள் திங்கிறதுக்காக அது பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அந்த ஃபீடில் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் அட்டாக் ஆகி அந்த மாதிரி பழைய ஃபீடு சாப்பிடாது அதிகமாக. இன்றைக்கி வைக்கிறீங்கன்னா எடுத்துகிட்டு மீதி இருக்கிற கம்பை வேறு ஒரு கோழிக்கு வெளியே மேட்சில் இருக்கிற கோழிக்கு வச்சுருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஃபுல் டே காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் அந்த கோழியில் கம்பு அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கம்பு நம்ம பக்கத்தில் தான் இருக்குது, எப்போ வேணால் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அது கோழி அவ்வளோ சீக்கிரத்தில் சாப்பிடாது. ஒரு நேரம் வச்சிங்கன்னா அந்த இறைய ஃபுல்லாக அந்த அதோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தீனி எடுக்கிறதுல மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிற வரையும் ஒரு 10-20 நாள் அந்த மாதிரி நல்லா ஊட்டி ஃபுல்லாக நம்பிட்டு இருந்துச்சுனாலே அந்த கோழி நீங்கள் கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் நல்லா தெரியும். ஒரு 7-8 மாதம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேட்சில் இருக்கனால அது வந்து அரிசியும் கூட கொடுக்கலாம். அரிசி, மக்காச்சோளம் அது மட்டுமே கொடுத்து கூட வளர்த்திட்டு இருக்கலாம். ஏன்னா அது பச்சை மேயுது, வெளியே அங்கேயும் திருச்சியில் இருக்கனால அதுக்கு கொஞ்சம் நல்லா கோழி ஊட்டமாக தான் இருக்கும். பட் கட்டுத்தர போடும்பொழுது நீங்கள் அரிசி கொடுத்தீங்கன்னா அந்த கோழி வெயிட் கெயின் ஆகாது. அதனால ஒரு வேளை வச்சாலும் கம்பு மட்டும் வைங்க. கம்பில் தான் அவ்வளோ இது இருக்குது. மேக்ஸிமம் கம்பு ஜீரணமும் ஆகாமல் போயிடும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டிங்கில் அதுக்கு ஜீரணம் ஆகாமல் இருக்க தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விப்ராக்கில் வந்து லிவர் டானி இருக்கும். அதை மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்ட கம்பெல்லாம் ஈஸியாக ஜீரணமாகிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரம் 4 கடலப்பருப்பு மட்டும் கொடுத்துட்டு ஈவினிங்கில் மட்டும் கம்பு வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எக்கு கொடுங்க. எக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உடச்சும் கையில் கொடுப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பொட்டைக்கு போடும்பொழுது அது முட்டை உடிச்சுன்னா அந்த முட்டையை உடச்சி குடிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா முட்டையை நல்லா வேவிச்சு போட்டுருங்க. அந்த மஞ்சக்கருவும் ஒருத்தர் கொடுக்குறாங்க, பட் ஒருத்தர் கொடுக்காம இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக தான் ரெண்டையுமே வைக்கிறேன். அந்த மாதிரி வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கோழி நல்லா வெயிட் கெயின் ஆகிறது நல்லாவே தெரியும். முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் போட்டுருங்க. அந்த மாதிரி நீச்சல் போடும்போது தான் கோழி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.